நாம நம்ம உசுர விதையா விதைக்கிறோம். அது ஒரு நாள் வெடிச்சு முளைச்சு சுதந்திரமா நிற்கும்.
கேக்குது. அதாவது ஒரு நேர்காணல்ல முழுக்க வந்து ஒரு முக்தார், பத்திரிகையாளர் முக்தார் வந்து அவர்கிட்ட ஒரு ஃபாதர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியில வந்துட்டு kamarajar ஆட்சி தான் கடன்ல இருந்தது, கடன்ல போனதே kamarajar ஆட்சி தான், ஊழல் நிறைய நடந்தது, கல்லணை ஒண்ணு முல்லை பெரியாறு ரெண்டு தவிர்த்துட்டு மீதி எல்லாமே ஒரு சின்ன சின்ன அணை கட்டினார், அதுவே ஓட்ட ஒழிச்சல், அதுலயும் ஊழல் முறைகேடு, இப்படி நிறைய புகார் வந்து நேரு வரைக்கும் போனதுக்கு இருக்குது ஆதாரம். நேரு வந்து இவரை கூப்பிட்டுக்கிட்டு பக்தவச்சலத்தை போட்டாரு. அவரை பத்தி அதிகமா பேசினாக்கா அது அசிங்கமா போயிடும் அப்படின்றாரு அவரு.
அதாவது பெண்ணுக்கு ஒரு தூக்கி போடுகின்ற எலும்பு துண்டுக்காக குறைக்கிற ஜென்மத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு. என்னன்னா, kamarajar ஆட்சி காலத்தில் கடன் என்று சொல்லுகிற இந்த அதிமேதாவி எவ்வளவு கடன் என்று இப்போ சொல்லட்டும். இன்றைக்கு திமுக ஆட்சியில் எவ்வளவு கடன் என்றாவது இந்த மோதிக்கு தெரியுமா? 9 லட்சம் கோடிகளை தாண்டி விட்டிருக்கிறது இன்னைக்கு தமிழக அரசுடைய கடன். நீண்ட காலம் வேண்டாம், 4.5 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த புதிய அரசு பதவியேற்கிற போது தமிழ்நாட்டினுடைய கடன் 4 லட்சம் கோடியாக இருந்தது. இந்த 4.5 ஆண்டு காலங்களிலேயே 4.5 லட்சம் கோடி புதிதாக கடன் வந்திருக்கிறது. இது உலகத்துக்கே தெரிகிற போது இவன் புரியாமல் பேசுகிறான் என்பதல்ல, தூக்கி போடுகிற எலும்பு துண்டுக்காக குறைக்கிற ஜென்மம் இது. அவர் அணையே கட்டவில்லை என்று சொல்லுகிறார். நான் இல்ல அந்த அணை உடஞ்சு போச்சு சொன்னார்ல, அந்த பைத்தியக்காரனை பார்த்து கேட்கிறேன்.
சின்ன சின்ன அணை கட்டினார், அதுவே ஓல்களாச்சு, ஊழல் நடந்துச்சு.
வடக்கிருந்து கிருஷ்ணகிரி, சாத்தனூர், பவானி, குந்தா, வைகை, மணிமுத்தாறு, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, இத்தனை அணைகளும் அவர் ஆண்ட 9 ஆண்டுகளுக்குள்ளேயே கட்டி முடிக்கப்பட்டது. அது சின்ன அணை என்று சொல்லுகிறாரே, தமிழ்நாட்டிலே ஒரு அணையில் அதிக பாசனம் என்பது பவானி சாகர் அணை. அது சின்ன அணையா? இவர் சொன்னார் என்ன, அதெல்லாம் மோசமாக கட்டப்பட்டது என்று. இத்தனை அணைகளும் இன்றமும் முழு கொள்ளளவையும் சாத்தனூர் சமீபத்தில் முழு கொள்ளளவை இட்டுகிற போது கூட அத்தனை அணை அப்படியே தாங்கி நிற்கிறது. அதற்கு எந்த ஒரு பராமத்தும் தேவையில்லாத அளவுக்கு.
அது சொந்த பேசி முடியுங்க.
இந்த 50 ஆண்டு காலத்திலே கட்டப்பட்ட அணை ஏதாவது ஒன்றை இதை போல சொல்லட்டும்.
இதே உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க தென்பெண்ணை ஆற்றிலே சாத்தனூர் அணையிலே முழு கொள்ளளவு எட்டியதற்கு பின்னாலே கொஞ்சம் நீரை திறந்து விட்டார்கள்.
ம் ம்
அது வந்தது பல கிராமங்களை பாதித்தது 3 மாதத்துக்கு முன்பாக.
ம் ம்
அப்போது ஒரு பாலம் 10 கோடி ரூபாய்க்கு கட்டி அதை திறந்து 2 மாதம் கூட ஆகவில்லை.
ம்
அந்த தண்ணீரிலே கரைந்து போனது உங்களுக்கே தெரியும்.
ம்
அந்த சாத்தனூர் அணை எவ்வளவு எத்தனை கோடிக்கு கட்டப்பட்டது இந்த பைத்தியக்காரனுக்கு தெரியுமா?
ம்.
4 கோடி ரூபாய் தான் அதற்கு ஒதுக்கப்பட்டது. அந்த தொகையை விட குறைவாக தொகையிலேயே கட்டி முடிக்கப்பட்டவுடன் மீதம் இருந்த கொஞ்சம் தொகையை வைத்து அங்கே உருவாக்கப்பட்டதுதான் அங்கு இருக்கக்கூடிய அந்த பார்க், அந்த பூங்கா.
அந்த இல்ல எப்படின்னா பார்க்கு சின்ன சின்ன அணை கட்டினதுல ஊழல் முறைகேடு நடந்தது, சொந்த சாதிகாரிக்கே கான்ட்ராக்ட் கொடுத்தாரு அப்படின்ற புகார் இருந்ததுல்ல.
அதுதான் இல்லைங்கிறேனே, அதுதான் இல்லை என்று சொல்லுகிறேன்.
ம் ம்
அவர் யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தார் என்று கூட இந்த பைத்தியக்காரனுக்கு தெரியவில்லை.
ம்
அவர் யாருக்கு கொடுத்தார் என்று சொல்லட்டும், நாம் பேசுவோம்.
ம்
ஒரே வார்த்தையில் சொல்ல போனால், நீங்கள் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம், அதாவது பத்திரிகையாளர் என்றெல்லாம் சொல்லி பத்திரிகை உலகத்தை கேவலப்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
ம்
அந்த அளவுக்கு பத்திரிகைக்காரன் என்று சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட வியாபாரிகள் இன்றைக்கு மலிந்து போயிருக்கிறார்கள்.
ம்.
அவர்களை இனம் பார்த்து ஒதுக்குவதுதான் தமிழ் மக்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லது.
சரிங்க ஐயா. இப்ப வந்து kamarajar வெள்ளூர்ல நின்னாரு, வெள்ளூர்ல தான் போட்டியிட்டாரு அப்படின்னு அவர் அந்த பாதிரியார் சொல்லும் போது,
வெள்ளூர் அல்ல, குடியாத்தம் தொகுதி.
இல்ல இல்ல அதான் அங்கதான் நிக்கும் போது, ஆமா அதுக்கு வந்து பெரியார் பிரச்சாரத்துக்கு போனாரு, அண்ணா வந்து ஆதரவு கொடுத்தாரு, இல்லைன்னா ஜெயிச்சிருக்க மாட்டாருன்றது அர்த்தம் இல்ல அது.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
ம்
அந்த பைத்தியக்காரனுக்கு மீண்டும் சொல்றேன், ஏன்னா வேற வழியில் இந்த வார்த்தையை சொல்லித்தான் ஆகணும்.
ம்
திமுக தேர்தலிலே போட்டியிடுவதா வேண்டாமா என்று முடிவு செய்ததே 56 தான்.
ம்
அந்த தேர்தல் 54 நடந்தது.
ம்
தேர்தலிலே போட்டியிடுவதற்கான ஆலோசனை கூட்டமே 56 நடக்கிற போது 54 திமுக எங்கே ஆதரிக்கிறது?
ம்
அந்த ஆதரிப்பதால் தான் இவர் ஜெயித்தார் என்று சொன்னால் கீழ்ப்பாக்கத்தை போய் அடைக்க வேண்டும்.
ம் ம்
அதை போல அந்த 54 தேர்தலிலே பெரியாருக்கும் காமராஜருக்கும் தொடர்பே இல்லை.
ம்
அவர் வந்து பிரச்சாரமே செய்யவில்லை.
ம்
அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய உண்மை என்பது 52 பொதுத் தேர்தலில் காமராஜருக்கு எதிராக பெரியார் ஊர் ஊராக ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி முழுக்க பிரச்சாரம் செய்தவர்.
ம் ம் ம். ஆமா.
54 தேர்தல் அவர் முதலமைச்சராக வந்ததற்கு பின்னாலே அவரே குளித்தலை யூனியன் ஒன்று அலுவலகத்திலே முதலமைச்சருடைய படத்தை திறந்து வைத்து பேசுகிற போது சொன்னதை சொல்லுகிறேன்.
ம் ம்
போய் அவருடைய விடுதலை பத்திரிகையை எடுத்து படித்துக் கொள்ளட்டும். எனக்கும் முதலமைச்சர் காமராஜருக்கும் அதிக பரிச்சயம் இல்லை.
ம்
ஒரு முறை ஒரு ரயில்வே நிலையத்தில் பார்த்திருக்கிறேன்.
ம்
ஒரு முறை மேயர் வீட்டில் சந்தித்திருக்கிறேன்.
ம்
இப்போது முதலமைச்சராக வந்ததற்கு பின்னாலே என் பிறந்த நாள் அன்று என்னை வாழ்த்துவதற்காக வந்தார்.
ம் ம்
இப்போதுதான் எனக்கு தெரியும், நான் தலைவராக இருக்கிற போது அவங்க ஊர் நிகழ்ச்சிக்கு போகிற போது தொண்டர் படையில் அவர் ஒரு நாள் முழுவதும் என்னோடு அருகில் இருந்தார் என்று.
ம் ம்
அவர் 54 முதலமைச்சரானதுக்கு பின்னாலே 3-4 மாதம் கழித்து பேசிய பேச்சு.
ம்
அப்ப 54 தேர்தலில் இவர் எப்படி ஆதரித்திருக்க முடியும்? எனக்கு அவருக்கு பரிச்சயமே இல்லை என்று பெரியார் சொல்கிறார். விடுதலையில் இருக்கிறது பார்த்துக் கொள்ளட்டும்.
இருந்தா அவர் பிரச்சாரத்துக்கு போனாலும் திமுக ஆதரிச்சு, அதனால தான் kamarajar ஜெயிச்சாரு, congress ஜெயிச்சது.
இல்லையே பிரச்சாரம் எந்த ஊர்ல பிரச்சாரம் சொல்லிட்டு இந்த பைத்தியம் அந்த ஒரே வார்த்தை பெண் நிறுவனத்தில் தூக்கி போடுகின்ற எலும்பு துண்டுக்காக குலைக்கிற இந்த ஜென்மத்துக்கெல்லாம் நான் ஒதுக்கி தள்ளுவதுதான் நல்லது என்று என்பது என்னுடைய கருத்து.
அடுத்தது அவர் அந்த நேரு கிட்ட புகார் போய் நேரு வந்து ஒரு திருப்பி கூப்பிட்டுக்கிட்டாரு, பக்தவச்சலத்தை முதலமைச்சரா போட்டாரு, வேற வழி இல்லைன்னு அப்படின்றது உண்மைங்களா?
அவர் எங்க போட்டாரு?
ம்
அதாவது இவங்க என்ன ஒண்ணு புரியணும்னா, 1940
ம்
54 வரை congress கட்சியுடைய வரலாற்றிலேயே தலைவராக தொடர்ந்து தலைவர் kamarajar மட்டும்தான்.
ம் ம்
அதிலிருந்து ராஜாஜிலிருந்து குமாரசாமி ராஜா இருந்து பிரகாசத்திலிருந்து இவர் ஓமாந்தூரார் வரை எல்லாரையுமே இவர் தான் முதலமைச்சராக்கினாலும் இவரை யாரும் முதலமைச்சராக்கல.
ம்
இவர் ஊழல், இவர் தான் நேருவுக்கு உதவி செய்வதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு, மூத்த தலைவர்கள் விடுதலை ராஜினாமா செய்துவிட்டு இளைஞர்களுக்கு வழிவிடம் என்று சொல்லி போய் நேருக்கு உதவி செய்தாரே ஒழிய நேரு சொல்லி இவர் ராஜினாமா செய்யவில்லை.
ம் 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 அப்படி எந்த சம்பவமும் நடக்கல.
அவர் ஊழல் செய்த ராஜினாமா செய்திருந்தால் இவர் அகில இந்திய தலைவராக எப்படி ஆயிருப்பார்?
ம் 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 இப்ப ஏன் அந்த குற்றச்சாட்டு kamarajar மேல? எல்லாருமே வந்து இருக்கிற தலைவர்கள் இல்லைங்க, ஒன்னே ஒண்ணு கேட்டுறேன், இருக்கிற எல்லா தலைவர்களும் கருணாநிதி உள்பட நாங்கள் kamarajar ஆட்சியை தருவோம்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க.
அதைத்தான் நான் முதல்ல ஒற்றை ஆமா,
அப்படி இருக்கிறப்ப ஏன் இப்ப வந்து இவர் ஊழல்வாதி, இவர் மேல புகார் இருந்தது, நேரு கூப்பிட்டாரு, அப்படி எல்லாம் ஏன் பேசணும்?
அதைத்தான் நான் சொல்றேன். அதான் சொல்ல வர்றேன். நான் kamarajar kamarajar என்று எல்லா இடத்திலும் பேசுவது இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
ம் ம்
அவருடைய புகழை சிதைத்தால் மட்டும்தான் இவர்களை மக்கள் மதிப்பார்கள் என்று நினைப்பதால் கோடி கோடியாக செலவு செய்து, வெளிப்படையாக சொல்கிறேன், பெண் நிறுவனம் தூக்கி போடுகின்ற எலும்பு துண்டுக்காக குலைக்கிற ஜன்மம் இது.
ம் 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 சரி, இதுக்கு உங்க congress கட்சி ரியாக்ஷன் என்ன?
அதற்காக வருகிறது.
இதுக்கும் கை கட்டி தான் வேடிக்கை பாப்பீங்களா?
இல்லை காக்கா, நான் congress கட்சியாரன்னு இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க வேற யார்கிட்ட கேட்கணுமோ கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
சரி, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.